இந்த இந்திராணிக்கு நீளமான முடி, அதாவது நதி போல் அப்படின்ற ஒரு வார்த்தையோட சேர்ப்பாங்க. நதி எப்படி வளைஞ்சு வளைஞ்சு நேராக போய்கிட்டே இருக்கும், அப்படி வரக்கூடியது தான். அப்படி இருக்கணுமா முடி. அப்படி அந்த பெண் ஒரு பெண்ணாகப்பட்டவள் அப்படி படுத்தா அப்படின்னா அவள் முடி அப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணுமா, நீட்டாக அந்த பக்கமாக இருந்தால். அப்போ என்ன பண்ணால் சுபதேவதைகள்லாம் அதை பார்த்துட்டு அப்படியே வந்து நைட்டில் அந்த முடியை எடுத்து எடுத்து பார்க்குமா. பாரு எவ்வளோ நீட்டான முடி, எவ்வளோ இது அப்படின்னு ஒரு பொறாமை கொள்ளுமா, அதை எடுத்து பார்க்குமா சுபதேவதைகள். நான் சொல்கிறது அந்த சுபதேவதைகள் வந்து வந்து நின்னாலுமே நமக்கு சுபம் வந்துடும். ஆமாம். ஆனால் பெண்களுடைய எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய முட்டிக்காலுக்கு கீழே வந்தால் தரித்திரம். அதே முடி முட்டிக்காலை தாண்டி கீழே போச்சுன்னா தரித்திரம் வந்துடும். முட்டிக்காலுக்குள்ளே இருக்கணும். இருந்தால் கூந்தல், அந்த கூந்தல் யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லுது. அதனால தான் அந்த காலத்துலேருந்து தலைமுடியை பாதுகாக்கிறதுக்குன்னே தனியாக விஷயங்கள் வச்சுருப்பாங்க வீட்டுங்களில். அந்த முடியை கட்டணும், முடி முன்னாடி விழக்கூடாது.